வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோவில் நான் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறுல அலகு ஏழு இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், இந்த பாடத்துல இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள் எல்லாமே பார்க்க போறோம். வாங்க கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். முதலாவது கொஸ்டின் பாருங்க. தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது? தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இவர் தாங்க அந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியவர், ஆச்சாரிய வினோபாவே. இவர் தான் வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியவர். அடுத்த கொஸ்டின் பார்த்துருவோம். பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கோம். இந்த மூணு நாலு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று அந்த மாதிரி வந்து எழுதக்கூடாது. அந்த மாதிரி தான் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆனால் எதுக்கு எது சரியான ஆன்சர் அப்படின்றத வந்து பார்த்துக்கிறணுங்க. அது வந்து நமக்கு நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து நீங்கள் ஃபர்தராக எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். வாங்க இதை இதை வந்து நம்ம ஆன்சரோட பார்த்துருவோம். இதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்களா நாலு மூணு ரெண்டு ஒன்று. இப்படி நீங்கள் படிச்சீங்களாக்கா அங்கே வந்து ஆன்சர் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். சரி, ஆன்சரை வந்து பார்த்துருவோம். இந்து முஸ்லீம் கலவரம் எங்க நடந்தது அப்படின்னா அந்த நவகாளியில தான் மிகப்பெரிய அளவுக்கு கலவரம் நடந்தது. இந்து முஸ்லீம் கலவரம் அப்படின்னா நவகாளி. ஆகஸ்ட் கொடை லின்லித்கோ பிரபு அவர்கள் அளித்ததான் அந்த ஆகஸ்ட் கொடை. பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படி அப்படின்னா கோவிந்த் பல்வந்த் பல்லப் பந்த். பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா கோவிந்த் பல்லப் பந்த் அப்படின்றவர். இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்தவர் யார் அப்படின்னா மோகன் சிங். வாங்க அடுத்த கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை புரிந்தது? கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை புரிந்தது? ஆன்சர் பார்த்துருவோம். லின்லித்கோ பிரபு. இவர் தாங்க லின்லித்கோ பிரபு. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவுக்கு வருகை புரிந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா லின்லித்கோ பிரபு அப்படின்றது வந்து சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, அதே தான் பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆஹ் அதற்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க குடியரசுத் தலைவர். இதுக்கும் வந்து பார்த்தீங்களாக்க நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படின்றதா சரியான ஆன்சர். ஆனா நம்ம வந்து அப்படி வந்து படிக்கக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா எஃப்டி ரூஸ்வெல்ட், அதாவது பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், அதான் வந்து சுருக்கமாக எஃப்டி ரூஸ்வெல்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
சீன குடியரசுத் தலைவர் சியாங்கே சேக். சீன குடியரசுத் தலைவர் சியாங்கே சேக் அப்படின்றவர் தான். அதுக்கடுத்து பாருங்க, பிரிட்டிஷ் பிரதமர் யார் அப்படின்னா வின்ஸ்டன் சர்ச்சில். பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் வின்ஸ்டன் சர்ச்சில். ஜப்பான் பிரதமர் யார் அப்படின்னா டோஜா. டோஜா தான் ஜப்பானிய ஜப்பானுடைய பிரதமர். அப்ப இதுக்கு வந்து நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. அதுக்குரிய சரியான ஆன்சரையும் வந்து நம்ம படிச்சுக்கிறணுங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. காங்கிரஸ், அதாவது சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸில் இருந்து நீக்கப்பட்டார்? சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸில் இருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சுபாஷ் சந்திர போஸை வந்து உங்களுக்கு படம் போட்டு காமிக்கணும் அப்படின்றது இல்ல. சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுடைய மைண்ட்ல வந்து அந்த அந்த பிக்சர் வந்திருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸில் இருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்பது சரியான பதிலுங்க. மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி, அதாவது டூ ஆர் டை அப்படின்ட்டு எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போதுதான் காந்தியடிகள் ரொம்ப எமோஷன் ஆகி வந்து அந்த அழைப்பு வந்து கொடுக்குறார். பாருங்க, காந்தியடிகளின் பின்னால் இருந்த அந்த மக்கள் கூட்டத்தை வந்து பாருங்க. மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார் அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது அந்த அழைப்பு வந்து விடுத்தார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா உஷா மேத்தா. அவங்கள அவங்களுடைய போட்டோ வந்து கொடுத்துருக்கோம். அந்த உஷா மேத்தா ரகசிய வானொலி நிலையத்தை பம்பாயிலிருந்து நடத்துறாங்க. இந்த ஒன்வெல்லாம் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடர்பான கேள்வி கேட்டா நீங்க ஈஸியா வந்து நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா உஷா மேத்தா என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க, இந்திய தேசிய ராணுவ வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தின் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் பாருங்க, ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருடைய போட்டோ. ஜவஹர்லால் நேரு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் ஜிப்பா, தலையில ஒரு தொப்பி, ஒரு ரோஸ், அதோட தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த இந்திய தேசிய ராணுவ வீரர்கள் சார்பாக ஆஹ் நேரு அவர்கள் தனது கருப்பு கோட்டு போட்டு நீதிமன்றத்துல வா வாதாடிட்டு வரக்கூடிய ஒரு காட்சி. ரொம்ப நாள் கழிச்சு, அதா அதான் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கருப்பு கோட்டை எடுத்து ஆஹ் இந்திய தேசிய இராணுவத்திற்காக வாதாடுவதற்காக நீதிமன்றம் செல்கிறார். ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருந்தவர், முன்னாடியே அந்த பாரிஸ்டர் பட்டம், விஎல் வழக்கறிஞர் பட்டம் முடித்தவர். அவர் வந்து இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் சார்பாக வந்து நீதிமன்றத்துல வாதா வாதாடியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தாங்க. வாதாடிட்டு வரக்கூடிய காட்சி அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவுடைய அரச பிரதிநிதி யார் அப்படின்னா லின் லித்கோ பிரபு.
லின் லித்கோ பிரபு தாங்க. இவர் தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் இயக்கத்தின் போது இந்தியாவுடைய அரசு அரச பிரதிநிதியாக இருந்தவர். அடுத்து பாருங்க, கூற்று காரணம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அதன் குறிக்கோளை அடையவில்லை. கூற்று. காரணம், அப்போதைய பிரிட்டிஷ் அரசு கடுமையான அடக்குமுறையை பின்பற்றியது. இதுக்குரிய சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆமா, உண்மைதான். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அதனுடைய குறிக்கோளை அடையவில்லை. அந்த சமயத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் கடுமையான அடக்குமுறைகளை பின்பற்றியது அது என்பது உண்மைதான். இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? இந்திய தேசிய இராணுவம் வந்து எந்த நாட்டுடைய உதவியுடன் நிறுவப்பட்டது அப்படின்னா ஜப்பான். நீங்க உலக வரைபடம் கொடுத்து வந்து ஜப்பான் கேட்டாங்க அப்படின்னா இந்தியா உலக வரைபடத்துல கிழக்கு பகுதியில பசிபிக் பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தீவு கூட்டம் தான். நீங்க வந்து படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதாங்க வந்து ஜப்பான். இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது அப்படின்னா ஜப்பான் நாட்டு உதவியோடு நிறுவப்பட்டதுங்க. உங்களுக்கு மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த படங்களோடு வந்து நம்ம கொடுக்குறோம். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் டேஸ் ஆகும். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் டேஸ் ஆகும். என்ன படை, அந்த படைப்பிரிவுடைய பெயர் என்ன அப்படின்னா ஜான்சி ராணி படைப்பிரிவு. இந்த படத்துல வரக்கூடியவங்க யார் அப்படின்னா லட்சுமி, கேப்டன் லட்சுமி. அவங்களுடைய தலைமையில தான் இந்த இந்திய தேசிய இராணுவத்துடைய பெண்கள் படைப்பிரிவு வந்து இருக்குது. ஆனா கேள்வி என்ன அப்படின்னா அந்த படைப்பிரிவுடைய பெயர், அந்த படைப்பிரிவுடைய பெயர் என்ன அப்படின்னா ஜான்சி ராணி படைப்பிரிவு. இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்ன அப்படின்னா ஜான்சி ராணி படைப்பிரிவு என்பது சரியான பதிலுங்க. சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எங்கு ஏற்படுத்துகிறார், எங்கு வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பதிமூணாவது கேள்வி வந்து எங்கு ஏற்படுத்தினார், ஏற்படுத்துகிறார்னு ஒன்று கொடுத்துட்டோம். ஏற்படுத்தினார் அப்படின்றது சரியான வாசகம். சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எங்கு ஏற்படுத்தினார் அப்படின்னா சிங்கப்பூர்ல ஏற்படுத்தினாருங்க. இது வந்து இன்றைய சிங்கப்பூருடைய அந்த புகைப்பட காட்சி. ஆஹ் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்த சிங்கப்பூர்ல தான் தற்காலிக அரசாங்கத்தை, இந்தியாவுடைய தற்காலிக அரசாங்கத்தை சிங்கப்பூர்ல வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஏற்படுத்தினாருங்க. இந்திய தேசிய இராணுவ படை மீதான விசாரணை நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்தோம். அந்த விசாரணையில வந்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு ஆதரவாக வாதாடியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அப்படின்னு பார்த்தோம். இந்த கேள்வி என்ன அப்படின்னா இந்திய தேசிய இராணுவ படை மீதான விசாரணை எங்கு நடைபெற்றது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்க வந்து அந்த விசாரணை நடைபெற்றது அப்படின்னா செங்கோட்டை, புதுடெல்லி. இதான் வந்து இந்தியாவுடைய அந்த மிக முக்கியமான ஒரு பகுதி செங்கோட்டை. இந்திய தேசிய இராணுவம் மீதான இந்திய தேசிய இராணுவ படை மீதான விசாரணை எங்கு நடைபெற்றது அப்படின்னா செங்கோட்டை, புதுடெல்லியில செங்கோட்டையில வந்து நடைபெற்றதுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சிம்லா மா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல வந்து சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. வேவல் பிரபு. இவர் தாங்க வேவல் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார் அப்படின்னா வேவல் பிரபு என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? இடைக்கால அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தலைமையில வந்து அமைக்கப்பட்டதுங்க. ஜவஹர்லால் நேரு அவருடைய தலைமையில தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, சரியான வரிசையில் அமைத்து விடையை தேர்வு செய்க. இதனுடைய கால வரிசை ஆண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம், கொடுக்காம விட்டுட்டோம். சரியான வரிசையில் அமைத்து விடையை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்பட்டது, ராயல் இந்திய கடற்படை கழகம், இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, ராஜாஜி திட்டம். இதுல வந்து சரியான கால வரிசை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று நாலு மூணு ரெண்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்பட்டது, அது ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ராஜாஜியுடைய திட்டம் தான் அதுக்கு அடுத்து. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்களாக்கு இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை. அதுக்கடுத்து கடைசியாகத்தான் ராயல் இந்திய கடற்படை கழகம். சரிங்களா? இதுதான் வந்து இந்த சரியான கால வரிசை. அடுத்து பாருங்க, அடுத்ததும் அதே மாதிரி தான் சரியான கால வரிசையின்படி பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்வு செய்க. இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, நேரடி நடவடிக்கை நாள், ஆகஸ்ட் கொடை, தனிநபர் சத்தியாகிரகம், இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்குரிய சரியான காலவரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்களாக்கா மூணு நாலு ஒன்னு ரெண்டு. மூணு நாலு ஒன்னு ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆகஸ்ட் கொடை, அதற்கடுத்து தனிநபர் சத்தியாகிரகம், அதுக்கடுத்து இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, இறுதியாக நேரடி நடவடிக்கை நாள். இந்தியர்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? இந்தியர்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என்று அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கிளமன் அட்லி இவர் தான் வந்து அறிவித்தவர். இந்தியர்களுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார் அப்படின்னா கிளமண்ட் அட்லி என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க, பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தனர்? கடைசி கேள்வி, இருபதாவது கேள்வி. அதாவது பிரிட்டிஷ் ஆஹ் பிரிட்டிஷார் பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தனர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆனா அதற்கு முன்னாடியே ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விட்டு வெளியில போயிட்டாங்க. ஆனா இருந்தாலும் இந்த கேள்விக்கு அவங்க முடிவெடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூனுக்கு முன்னாடி நாங்க வெளியில போயிடுறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தனர் அப்படின்னா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்பது சரியான பதிலுங்க. ஓகே, இதோட இன்றைய வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. இந்த ஏழாம் பாடத்திற்குரிய புக் பேக் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து தொடர்ந்து வந்து அடுத்த பாடத்துக்குரிய புக் பேக் கொஸ்டின் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்து பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். Wish you all the best.